பொங்கல் வழிபாடு சாத்தான் வழிபாடுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான வீடியோ வந்துருச்சு, பல சேனல்ல வந்து பிராட்காஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆஹ் இப்ப என்ன அப்படின்னா, இது வந்து காவல்துறைக்கும் போயிருச்சு, நடவடிக்கை இல்லை. ஸோ வந்து பல சேனல்ல அது வந்து வைரல் ஆயிருச்சு. எல்லாருமே வந்து சொல்றாங்க, என்ன இப்படி பொங்கலை வந்து சாத்தான் வழிபாடு, இந்துக்கள் சாத்தான் வழிபாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு தடவை நடந்தா நம்ம கடந்து போகலாம், இது பல தடவை நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி கெவின்ங்கிறத கோவையை சேர்ந்த ஒரு பாதிரியார் இந்துக்கள் வந்து மாட்டு மூத்திரம் குடிப்பவங்க அப்படின்னு சொன்னாங்க. காவல்துறைக்கு ஆஹ் எல்லா இந்துத்துவ அமைப்பும் வந்து ரிப்போர்ட் கொடுத்தாங்க, ஒரு ஆக்ஷன் இல்லை. அவர் மன்னிப்பு கேட்டு போயிட்டாரு. என்னங்க அவதூறா கிளப்புவீங்க, தவறா பேசுவீங்க, மன்னிப்பு கேட்டா போயிருமா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பாதிரியார் ஒரு ஜெப கூட்டத்துல மோடி சாகணும் அப்படின்னு ஜெப கூட்டம் நடத்துறாங்க. இது எல்லா ஏரியால இருந்து, மதுரையில இருந்துமே வந்து காவல்துறைக்கு வந்து ரிப்போர்ட் போயிருச்சு, ஆக்ஷன் எடுக்கல. அப்புறம் அடுத்து வந்து ஜெகத் காஸ்பர்னு ஒரு பாதிரியார், ஆஹ் அவர் திமுகவுக்கு நெருக்கமானவர், உங்களுக்கு தெரியும். சோ வந்து தொடர்ந்து வந்து இந்து கலாச்சார பண்பாடை கேவலப்படுத்துறது நிறைய விஷுவல் எனக்கிட்டே இருக்கு. அடுத்து வந்து லியோனி கேட்கவே வேணாம், அந்த நகைச்சுவை தன்மையோட வந்து நம்மளோட கலாச்சாரத்தை தான் இது பண்ணுவாரு. பொண்கள் பொட்டு வைக்க கூடாது, திருநீர் அணியக்கூடாது, அதே மாதிரி வந்து முருகரோட வேல் வழிபாடு, காவடியை கேலி பண்ணி பல வீடியோ இருக்கு. அவர் தொடர்ந்து அது மாதிரி பேசிக்கிட்டே வர்றாரு, நடவடிக்கை இல்லை. இசைவாணி ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க, அவங்க வந்து ஐயம் சரி ஐயப்பான்னு பாடுறாங்க, அதுக்கான விஷுவல் கொடுத்தாச்சு, நடவடிக்கை இல்லவே இல்லை. ஆஹ் இதே மாதிரி தொடர்ந்து போயிட்டே இருக்கு. இது என்ன சமூக நீதின்னு தெரியல.